ஆதியில தர்க்கராஜ பாதியில தளவமாடு முற்பிறப்பில் தர்க்கராஜ இப்பிறப்பில் தளவமாடு கீரபாத்தி மாடசாமி மாடனிக்கும் மாடந்தான் 1008 மாடனுக்கும் அண்ணாவி மாடசாமி கீரபாத்தி மாடசாமி ஐயா அடியனுக்கு அருள் புரிவா.
கீரப்பாத்தி மாடசுவாமியே அக்க வந்து
ஏ தர்க்கராஜம் பெத்தமவா தஜயானி பார்வதியா தாமரப்பு பொய்கையில அவதாரம் செய்தவளா அம்பிகைய பார்வதியா என் தளவமாடம் பெத்தமவா தாஜானி பார்வதியா பூமியிலையும் இலையிலையும் புனிதவதியாக பிறந்தவளா அம்பிகைய பார்வதியா அம்பிகைய பார்வதியா எனக்கு அருள் புரிய வேணும்,
அம்மோ அம்பிகையே பார்வதியோ வேணுமம்மா.
எனக்கு அருள் புரிய ஐயா மடவண்ணார் பெற்ற மக
பெற்றமவே
மாடி பிள்ளை திருமகனா
திருமகனோ
ஆதியிலே வாசகமுத்து
வாசகமுற்றி
மாந்திரங்கள் படித்தவரா
படித்தவரோ
அழகு பிள்ளை மாந்திரமூர்த்தி
மந்திரமூர்த்தி
ஆணுக்கு ஆனழக
அழகே
அம்மேல சிலையழக
அஞ்சலையழகே
செக்க நல்ல சிவப்பழக
அஞ்சப்பழகே
செல்ல பிள்ளை மாந்திரமூர்த்தி
மந்திரமூர்த்தி
வங்கி நல்ல தலையழக
தலையழகே
வாடவழி வட்டழக
அகே
அழகு பிள்ளை மாந்திரமூர்த்தி
ஓட்டி
அழகு பிள்ளை மாந்திரமூர்த்தி எனக்கு அருள் புரிய வேணும் ஐயா.
ஓட்டி ஐயோ மந்திரமூர்த்தி எங்களுக்கு அருள்புரிய வேணுமை.
ஐயா சுடர் ஒளிவில் பிறந்தவன் சுடர் ஒளிவில் பிறந்தவன் தேன்பொத்த சுடலாய்யா மணிவிளக்கில் பிறந்தவர் தேன்பொத்த மாயான் உண்டமாக பிறந்தவரா உண்டமாக ஏ தேன்பொத்த முண்டசாம்
அரோ வரோ யா வரோ அரோ பிறந்தவரோ சாமி
ஏ தேன்பொத்த முண்டசாம்
சாமியே
ஏமாயாண்டி மாசுடலை மல்லிகப்பு வாசக்கார் பிச்சி பூ வாசகம்மா பின்னி விட்டார் பூச்சரம் மாயாண்டி மறிக்கொழுந்து மல்லிகப்பு வாசக்கார் தில்லை வனம் பமவேரம் செத்தவினன் நின்னவேரம் தேன்பத்த சுடலாய்யா இடுகாடு போனவேரம் இறந்தவினன் நின்னவேரம் தேன்பொத்த மாயாண்டி மையானம் போனவேரம் மையோனோ இவரை மாண்டவினன் தின்னவர்
உடலை அகமோ அரை ரமோ அந்தே அமோ ஹலோ ஹலோ யா ஹரோ ஹரா அண்டியா ஹரோ அனவரோ ஹரோ
சுடலை மாண்டவினா
மாண்டவேணும் தின்னவராயே
ஏ தேன்பத்த சுடலாய்யா பேய்களுக்கு ராஜாவா பேரு பெற்ற சுடலாய்யா மையான அதிபதியா மாயக்கார சுடலத்தையும் சுடுகாட்டு எஜமான்தான் தேன்பத்த சுடலாய் மாயாண்டி புகழை பாட
ஐயா அமோ ஐயா யோ இவோ ஐயா புகழை பாடே
ஆதிமாயோனே வரந்தருவா.
வரந்தருவ
ஏ புகழை பாட
பாடே
ஏ சுடலையுட புகழை பாட
நம்பகளை பாடே
ஆதி சொக்கனத வரந்தருவா.
வரந்தருவ
எங்க முண்டசாமி புகழை பாட
புகழை பாடே ஆடே
ஐயா புகழை பாட ஆதி முக்கணனை வரந்தருவா.
ஆவரந்தருவ முண்டசுவாமி புகழை பாடே
ஏ தேன்பத்த சுடல ஐயா உன் புகழை பாட போறோம், உங்களுக்கு உத்தரவு கொடுக்கணுமே.
உடலே ஐயா பாட போறோம் கொடுக்கணுமே
தேன்பத்த மாயாண்டி திருப்புகழை பாட போறோம்.
அண்டி ஆரோ
மறந்த சில கதைகள் எல்லாம் மனதில் வந்த அருள் புரி என் தேன்பத்த சுடல ஐயா
இவா ஐயோ
தெரியாத கதைகள் எல்லாம்
அல்லோ
தெரியாத கதைகள் எல்லாம் எனக்கு தெரியும்படி வரந்தருவா.
அல்லோ ஓவா எனக்கு யார் புரிவார்
தெரியும்படி தானாகிய பொண்ணு வெள்ளி கையிலாச
அதத்தில்
அங்கே தக்க சிவமாலும் கொழுவி
இருந்தால்
ஆதி பொண்ணு வெள்ளி கையிலாசத்தில்
அதத்தில்
அரணோடு பார்வதியும் கொழுவி இருந்தார். வளரோ வைகுண்டம் தலமாதி
அதிலே
பச்சமலட்சுமியும் கொழுவி இருந்தார்.
இருந்தால்
பிரம்மலோகமென்னும் தலமாதி
அதிலே
அங்கே பிரம்மாவும் சரஸ்வதியும் கொழுவி இருந்தார். இந்திரலோகமெனும் அமராவதியில் இந்திரலோகமென்னும் அமராவதியில் அங்கே இந்திர இந்திராணி கொழுவீரும்.
ஐயோ
அங்கே இந்திர இந்திராணி அன்னை மூவேர்களோடு முனிவேர்களும் 33 கோடி தேவர்களும் நந்தி படைகளோடு நாரே நந்தி படைகளோடு நாரேதர் அங்கே 4 லட்சம் கோடி பேப்படை
ஐயோ
அமையா
அங்க 4 லட்சம் கோடி பேப்படை
அன்னை அகத்தியேரோடு புலத்தி அழகு கலைக்கோட்டு மாமூனி
ஓனியோ
கெம்பூருவரோடு கிணநாத
அதனோ
சித்த புத்தியோடு சிவஞான
ஆனமோ
சீராக எங்க கணக்கு
ஆனதோ
எங்க சித்திர புத்திரரும் கொழுவீர்.
இருந்தால்
மூத்த மகனான கணவர்
அரியோ
ஆறு முகத்தோடு வேலவன்
அவனோ
இத்தனை பேர்களுக்கும் கொடவீடிக்க, இத்தனை பேர்களுக்கும் கொடவீடி
இடிக்கே வீடிக்கே
அங்கே குண்டோதரனும் அங்க கொழுவீரும்
இருந்தாயே. ஐயோ கொட வீடு
நம்ம குண்டோதரன்
அங்க கொண்டோதரனங்கொலுவே
அரடே ஆகாயத்தில் சூரியர், ஆகாயத்தில் சூரியர், அழகு ஒளி சந்திரர், ஆகாய வாணியோடு
சூரியரோ ரியரோ இரரோ வாணியோடு ஏ
பூமா கங்காதேவி கொழுவிருந்தார்.
ஆங்கொலிவிருந்தாள் ஆவியனியோடு
கங்காதேவி
ஏ
தானாகிய தோன்றிய கைலாச மலையில,
ஆமா
கைலாச மலையில.
கைலாச மலை தானாகிய தோன்றிய கைலாசம்.
ஆமா, தானாவே தோன்ற கைலாசம், கைலாச மலை
ஆமா, நம்ம போய் உற்பத்தி ஆக்கின கைலாசம் கிடையாது.
அது கிடையாதுல்ல. ஆமா
பகவான் இருக்கக்கூடிய கைலாச மலையில சத்தியும் சிவனுமாக கொலுவிருக்கார்.
ஆமையா. இருக்காவோ.
கைலாச மலையில பிரம்மலோகத்தில பிரம்மாவோடு சரஸ்வதி கொலுவிருந்தா.
ஆமா, இது யாரு யாரு? கொழுவிருந்தார்கள்.
பிரம்ம முண்டாட்டி.
சரஸ்வதி. ஆமா.
திருப்பாற்கடலிலே சிறுமன் நாராயணனோடு லட்சுமி கொலுவிருந்தா.
ஆமையோ. லட்சுமி கொழுவிருக்கா.
இந்திரலோகத்தில இந்திர இந்திராணி
இந்திர மொண்டாட்டி இந்திராணி.
இல்லையா?
ஆமா ஆமையா.
மூவர்கள் முனிவர்கள் 33 கோடி தேவர்கள்.
முனிவர்கள், தேவர்கள்,
நான் சொல்லுத தேவர் இங்க உள்ள தேவர் இல்ல, அது அமர தேவர்கள்.
அங்குள்ள தேவமர்கள். ஆமா, அங்குள்ள கிடையாது.
ஆமா
இத்தாதி பேர்கள் எல்லாம் ஆதிவெள்ளி கைலாசத்திலே கொலுவிருந்தார்.
ஆமா, இருந்தார்கள்.
அமரதேவ முனிவரோடு அட்டதிக்கு பாலர்கள் சுடரொளி சனி நாரத சோதி மார்க்கண்டேயன் இவர்களெல்லாம் கொலுவிருக்க ஆண்டவனுடைய இடப்பாகத்திலே ஈஸ்வரி கொலுவிருக்கா.
பாலர்கள். ஆமையா. மார்க்கண்டேயன். ஆமா. இருக்கா இருக்கா.
ஈஸ்வரனுக்கு எடப்பாகம்.
எடப்பாக எடப்பாகம்.
ஆமா, அப்படி ஈஸ்வரி கொலுவிருக்க இறைவந்திர அருளால ஈரேழு 14 உலகங்களை படைத்து பிரம்மதேவனுடைய அருளால் படைக்கப்பட்ட உலகம் 3 திரிலோகம்.
ஆமா. இருக்க அருளாலை படைத்து எந்த உலகம் எல்லாம்
அதலை சுதலை ஆதி பாதாளம்.
அதுல என்றால் என்னவோ?
அதலை என்றால் ஆகாய உலகம், நம்ம இருக்கப்பட்ட மத்திய லோகம்,
அப்ப சூழ என்றால் என்ன? அப்ப ஆதி பதற என்பது அங்க யார் இருக்கா?
அதுதான் நரக லோகம்.
அதலையான லோகத்தில அமரதேவர்களும் தேவாதி தேவ பெருமக்களும் கைலாசத்தில கொலுவிருக்கார்.
ஆமா. ஓ, கைலாசம் இருக்காவா?
நாம் இருக்கப்பட்ட மத்திய லோகத்தில ஈ முதல் எறும்பு வரை என்ன உன்ன ஜீவஜந்துக்கெல்லாம் இந்த உலகத்தில கொலுவிருக்கு.
ஆமா. ஆமையோ. கொழிவிருக்கு கொழிவிருக்கு.
ஆமா அதானே.
ஆமா.
இந்த மத்திய லோகத்துல சின்ன உயிர் சித்தெரும்பு, பெரிய உயிர் மத யானை.
மத்திய லோகத்துல. ஆமையா. மத யானை.
ஓரறிவு உயிரினம் ஆறறிவு கொண்ட மனிதர்கள்.
ஓரறிவு யாருக்கு?
அப்படி கேட்கலோ?
ஆமா.
ஓரறிவு இறைவன் யாருக்கு கொடுத்திருக்காரு தெரியுமா?
யார் யாருக்கு ஐயா?
புல் பூண்டு மரம் செடி கொடி தலை தாவரங்களுக்கு இறைவன் ஓர் அறிவு கொடுத்திருக்காரு.
ஆமா. அப்ப ஈரறிவு யாருக்கோ?
ஈரறிவா?
ஆமா.
சின்ன உயிர் சித்தரும்பு, கட்டெரும்பு, கொசுவு, அசுமந்தம், இந்த மாதிரி உயிர்கள் சின்ன உயிர்களுக்கு இறைவன் 2 அறிவு கொடுத்திருக்காரு.
சித்தரும்பு. அசுமந்தம். அப்ப மூணு அறிவு யாருக்கு?
3 அறிவா?
ஆமா.
நீரில வாழுது பத்தியில நீர் வாழ் உயிரினம்,
உயிர்கள் உயிர்கள் மீன்,
தவளை,
மிதலை, ஆமா, பாம்பு.
ஊந்து செல்லக்கூடிய உயிருக்கும் ஆண்டவன் 3 அறிவு கொடுத்திருக்காரு.
அப்ப நாலு அறிவு யாருக்கு இருக்கு?
ஆகாயத்திலே பறக்கக்கூடிய பறவை பட்சிகளுக்கெல்லாம் ஆண்டவன் 4 அறிவு கொடுத்திருக்காரு.
ஓ, இந்த கள்ளப்பிராந்து, கொக்கு, அண்டங்காக்கா, கருங்காக்கா, வெள்ளைக்காக்கா.
மீனா.
வெள்ளை காக்கா இருக்கோ?
நம்ம ஊர்ல பார்த்தேன் ஞாபகம் இருக்கா?
ஆமா, மருதமுத்தூர்ல பார்த்தோம்.
பார்த்தோமா?
ஆகாயத்திலே பறக்கக்கூடிய பறவை பட்சிகளுக்கு ஆண்டவன் 4 அறிவு கொடுத்திருக்காரு.
ஆமா. அப்ப ஐந்தறிவு யாருக்கு இருக்கு?
4 கால் கொண்ட ஜீவங்கள் அனைத்துக்கும் ஆண்டவன் 5 அறிவு கொடுத்திருக்காரு.
ஓ, ஆடு, மாடு, பன்னி, எருவு மாடு, யானை, இதுக்கெல்லாம் ஐந்தறிவு.
குதிரை.
அந்த அன்னைக்கு பத்தியில வெள்ளாடுல இருந்து எல்லா ஆடு நிக்கா.
ஆமா, சிங்கம், புலி.
அது பாட்டுக்கு செக்க மாதிரி நிக்கா.
சிங்கம், புலி, கடுவா, ஆனை,
ஆமா. ஆனை, மிளா, நாய்.
மெளா, நாய், கழுத, பன்னி,
ஆமா, இதுக்கெல்லாம் ஐந்தறிவு.
இதுகளுக்கெல்லாம் ஆண்டவன் 5 அறிவு கொடுத்திருக்காரு.
அப்ப கடைசி ஒன்று சொல்லல ஆறு அறிவுன்னு.
6 அறிவு யாருக்கு கொடுத்திருக்காரு தெரியுமா?
யார் யாருக்கு ஐயா?
நம்மளை போன்ற மானிட மனுக்களுக்குத்தான் ஆண்டவன் 6 அறிவு கொடுத்திருக்காரு.
நமக்கு 6 அறிவா வேலை செய்துப்போம்.
12 மணிக்கு
6 அறிவு மத்தியானம் 12 மணிக்கு முன்னால 6 அறிவு வேலை செய்யுது.
என்ன? வேலை செய்யும்.
கரெக்டா கரெக்டா செய்யும்.
12 மணிக்கு மேல பச்சை கடை திறந்துட்டா
ஏ அப்பா,
1 மணிக்கு
3.75 அறிவுக்கு மேல வேலை செய்வனாங்க.
செய்ய மாட்டாங்கல்ல. அதானே.
வா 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 வா, கடைக்கு வா, கடைக்கு வா, கடைக்கு வான்னு கூப்பிடுதுல்ல.
ஆமா
அந்த 6வது அறிவு கூப்பிடுது.
ஆமா, அந்த யாவும் இருக்குல்ல.
அது கூப்பிடுது. அதுக்கப்புறம் அஞ்சரை தான், மூணு தான்.
அங்க போய் போன பிறகு 3 அறிவு தான் வேலை செய்யும்.
அதானே. ஆமா.
அங்க இருந்து வண்டியை எடுப்பாமில்ல, 1க்கு 2 திருவுவான்.
ஆமா, எடுப்பாம்ல. ஏ திருவான்.
திருவும் போது ஒன்றும் தெரியாது.
ஒண்ணும் செய்யாது.
ஆமா, வண்டியில ஏறின பிறகு 40ல கிளம்புவான்.
40 கிளம்புவான், 80 ஆகும், 90ல வருவான்,
40 80 ஆகும், 80 90ல வருவான். ஆனா வீட்டுக்கு வரும்போது 100ல கிட்ட வருவான்.
வந்துருவான்.
கடைசி வீட்டுக்கு வரும்போது 108 ஆம்புலன்ஸ்ல வாரான்.
4 பைதா வண்டியில வாரான்.
போகும்போது ரெண்டு பேர் போறான்.
ஆமா, போவேல 2 வீல் பைதாவில போறான், 4 பைதா அலாரத்தோட வீட்டுக்கு வரான்.
வரையில 4 பைதா.
ஓவா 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 ஓவாங்க.
அப்படியா?
ஓடு கத்துதுல. ஆமா
இது 6 அறிவு வேலை செஞ்சல, 3 அறிவுக்கு அப்பால.
ஆமா ஆமா. என்ன செய்ய முடியும்? உள்ள போயிருக்காமல அரக்க
அரக்கம் உள்ள போன பிறகு அதானே செய்யும்.
எக்காடு போனாலும் அக்காடு அடிச்சே திருவிக்காமல.
அதானே எக்காடு
எப்படி எப்படின்னா எப்படின்னா
எக்காடு போனாலும் அக்காடு அடிச்சே திருவோம்.
போனாலும்
எக்காடு போனாலும் அக்காடு அப்படின்னா
ஆமா அக்காடு
எக்காடு அடிச்சே ஆகணும்.
என்னது?
அது தெரியாதா உங்களுக்கு?
அக்காடுன்னா சரக்கு பேரா?
அது சரக்கு. ஆமா சரக்கு பேரு.
அதானே.
இப்படியாக 6 அறிவு கொண்ட மானிட மக்களை இறைவன்
ஆமா படைத்து.
படைத்த ஜீவராசிகளுக்கெல்லாம் படியளக்க வண்ணம் இந்த உலகத்திலே ஒரு தாயின் தகப்பனும் தன் பிள்ளைகளுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்காவோ?
ஆமையா எப்படி சாப்பாடு காலை இட்லி பூரி பொங்கல் கொடுக்காவளோ அதே மாதிரி.
அதானே.
பெத்த பிள்ளைகளுக்கு தாயின் தகப்பனும் தாப்பம் உழைக்க தாய் சாப்பாடு கொடுப்பா.
ஆமா கொடுப்பா கொடுப்பா.
ஏல வயத்துக்கு வஞ்சமெல்லாம் வேலையை பாரு, வயத்துக்கு வங்குடம் இல்லாம சாப்பிடு
ஏல ஐயா நல்லா சாப்பிடுறா, நல்லா சாப்பிடுறா. உங்க அப்பா உழைச்சி போடுறாரு, நீ நல்லா சாப்பிடுற ஐயா.
அப்படின்னு அந்த தாயின் தகப்பனும் தான் பெத்த பிள்ளையை பாதுகாக்க முடியும்.
அம்மா அவங்க தான் பாதுகாக்கணும்.
அப்ப இந்த உலக மக்கள் எல்லாம் பாதுகாக்கக்கூடியது யாரு?
ஆண்டவன் பகவான் தான்.
சிவபெருமான்.
ஆமா
ஆண்டவன் படியளக்க போய்தான் இன்னைக்கு நம்ம 6 பேரும் தேம்பத்தையில நம்ம ஐயா சொடல வாசல்ல
போய்தான். அம்மா சொல்ல வாசல்ல இட்லி இட்லி.
மந்திரமூர்த்தி வாசல்ல.
ஆமா இட்லி பொங்கல் பூரி காலைல சாப்பிட்டோம். நைட்டுக்கு இட்லி மட்டும்தான்.
அப்படியா?
ஆ
ஏம்பத்த சுடலமாட வாசல்ல அண்ணாவிக்கு படி இழந்திருக்காரு அந்த மாயாண்டி.
ஆமா
அந்த அண்ணாவை நம்ம 5 பேருக்கும் படி
நம்ம 5 பேருக்கும் படி அளந்திருக்காரு. அதானே.
அத சொல்ல மாட்டீங்களா கொஞ்சமாவது?
அந்த அண்ணாவி இல்லைன்னா நம்ம படிக்க முடியுமான்னு.
எங்க அண்ணன் சொல்லுவாங்களா?
முடியாதுல்ல. அதானே.
இப்படியாக
ஆமா
ஆமா
இந்த உலகம் தோன்றிய நாளையிலே இருந்து யுக யுக காலமாக இந்த உலகத்துக்கெல்லாம் ஈசன் படி அளக்காரு.
ஆமா
ஈஸ்வரன் இருந்தாரு.
ஆமா.
அந்த காலத்தில் ஈசன் படி அளந்தாரு,
இப்ப ரேஷன்
இப்போ
இப்ப ரேஷன் கடை படி அளக்கு.
கடையில் படியா ஓசரிச்சில அடக்கி. அதானே.
25 கிலோ 25 கிலோ 30 கிலோ
ஈசன் படி அளந்த காலம் முடிஞ்சு இப்ப ரேஷன் கடை படி அளக்கு.
முடிஞ்சு. அதே தான் ஐயா.
அந்த காலத்து கோயில் கோயிலா போய் குழந்தை வரம் காட்டதெல்லாம் இப்ப இல்ல.
அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
இப்ப ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போய் குழந்தை வரம் கேட்கும்.
அதானே. ஊசி முறையாக தானே விளைய வைக்காவா?
ஊசி முறையா புள்ள குழந்தை பிறக்கணே.
கடவுள் குழந்தை வரம் கொடுத்து முடிஞ்சு இப்ப கம்ப்யூட்டர் குழந்தை வரம் கொடுக்கு.
அது அப்ப முடிஞ்சுது. அப்ப கண்டுபிடிக்கிறப்ப கண்டுபிடிச்சாமுல.
அதானே.
காலம் மாறி போச்சு, கருத்து ரொம்ப ஏறி போச்சு.
ஏறி போச்சு ஏறி போச்சு.
அதனால ஆண்டவனாகிய சிவபெருமா இந்த உலகத்திலே தோன்றிய நாள் முதலாக
ஆமா ஆமையா
ஆமா
இந்த உலக மக்களுக்கெல்லாம் எவ்வுயிரும் தவறாமல் ஈசன் சிவபெருமா எப்படி படி அளக்கார் தெரியுமா?
ஆமா. எப்படி அளக்காரி?
இரவு போய் பகலுவாரா,
மகளும் வர
இரவு போய் பகலுவாரா,
மகளும் வர
பகலு போய் இரவு வாரா.
இரவு வர
அண்ணன் வெள்ளி நல்ல கிழமையில
கிழமையிலே
விடிய கால நேரம் போல
நேரம் போலை
சத்தியவ படி எடுக்க
படியெடுக்க
சுவாமியுட கை கொடுக்க
கை கொடுக்க
உரிய நல்லதினை அளந்து
இணையாளந்து
உடையவனர் கை கொடுத்தா
கை கொடுத்த
என் மரகனல்லதினையலந்து
வந்து
மரக்கனல்லதினையலந்து பார்வதி மன்னனோட கை கொடுத்தா.
வந்து கொடுத்தாலே
பார்வதி மன்னனோட
கை கொடுத்த
ஐயா பக்க நல்லதினையலந்து
வந்து
பகவானோட கை கொடுத்தா. பகவானும் வாங்கி கொண்டு ஈரேழு உலகமெல்லாம் எவ்வுயிரும் தவறாம்
ஆம
ஈசன் படி அளந்துவார். படி அளந்து வாங்கி கொண்டு
கொண்டோ
வாரில் உயிர் தவறாமல்
ஆமல்
பகவானும் படி அளந்தா.
அந்த
அமுதளந்து வாங்கி கொண்டு அவனிகட உலகமெல்லாம் ஆண்டவனும் படி அளந்தா.
கொண்டோ இந்த
எட்டோட எட்டு நாளா எவ்வோ இருந்தவராமல் எங்க ஈசன் படி அளந்து வாரா.
ஆளா அமல் ஆரா ஆமலே
ஆமா, ஈசன் படி அளந்து வாரா. ஆதி பராஜத்திய அளந்து கொடுத்த படியை கொண்டு ஆண்டவன் வாங்கிய படியோ ஆளாக்குப்படி
கொண்டு போய் ஆளாக்கு தானே அல்லவோ
ஆளாக்குப்படி
அமுதளந்து வாங்கி ஆண்டவன் சிவபெருமா எட்டோட எட்டு நாளா ஈசன் சிவபெருமா இறையளக்காரு.
வாங்கி பகவான் அளக்காரு பகவான்.
அளக்காரு ஐயோ, பகவான் படி அளக்காரு, பகவான் படி அளக்காரு.
அதானே
பார்வதி அளந்து கொடுத்த படியை கொண்டு பகவான் பட்டினி இல்லாம
இல்லாம
பசி இல்லாம
8 நாள் ஒரு வாரம்,
அம்மா
ஆமா.
இரவு 30 நாளிக,
பவர் 30 நாளிய
அம்மையோ,
30 30 60 நாளிகைன்னா ஒரு நாள் 24 மணி நேரம்.
60 நாளிய
ஆமா ஆமையா,
20 மணி 4 மணி நேரம். அதானே. ஆமா
இப்படி எட்டோட எட்டு நாளா
ஆமா
இறையளந்த சிவபெருமா
அம்மா
பகவான்
இறையளந்து முடிக்கவும் 8 நாள்ல படி அளக்காரு.
அளக்காரு.
அளக்காரி.
ஏ நம்மளே வாரத்துல 7 நாளைக்கு வேலைக்கு போறோம்.
ஆமா,
போறோம், 7 நாளைக்கு போறோம்.
7 நாள் வேலையில நமக்கு ஒரு நாள் லீவு கிடைக்கு.
ஆமா ஆமா, ஞாயிற்றுக்கிழமை எப்போ லீவ் வருதுன்னு பார்ப்போம்,
ஆனா நம்ம வில்லுக்காரங்களுக்கு லீவே கிடைக்க மாட்டேங்க.
எங்க கிடைக்கி?
கிடைக்க மாட்டேங்குதுல்ல.
அதானே
ஆமா,
வேலை வெள்ளி சனி ஞாயிறு திங்க செவ்வா.
அதானே.
வீட்டுக்கே போக முடியல, வீட்டுக்காரர் சந்தேகப்படுதா.
அப்படியா?
சந்தேகப்படுதாளா?
ஆமா,
வில்லுக்கு தான் போறாரா வேற எங்கேயும் போறாரா
நீ வில்லுக்கு தான் போறியா வேற திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்துட்டியான்னு கேட்கான்.
அப்படின்னு நினைக்கா.
அப்படியா?
திருச்செந்தூருக்கு போனீங்களா இல்ல உடுக்காரமானுக்கு மொட்டை ஓட போனீங்களான்னு கேட்கா.
ஆமா, கேட்கத்தான் செய்வா.
அதானே.
நீர் சொல்லிட்டு வரணும். சொல்லணும்னா உங்க மேல நம்பிக்கை இல்லை.
நான் சனிக்கிழமை வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க? சனிக்கு வில்லுன்னு எங்கிட்ட சொன்னீங்க, நாங்க வீட்டுல சொல்லலை.
ஆமா, திடீர்னு ஒரு அட்வான்ஸ் வந்தா என்ன முடியும்?
பூரா போய்த்தானே அவன்கிட்ட இருக்கு.
ஆமா,
அப்ப 8 நாள் ஒரு வாரம்லாம் சிவபெருமான் படி அளக்காரு.
அழகாரு அழகாரு,
அவருக்கு கையெல்லாம் சோர்வடையும் பத்தியலா.
ரொம்ப சோர்வடைஞ்சு போச்சு.
நம்மளும் விடிய விடிய வில்லடிக்கும் விடிஞ்சோம்.
ஆமா, உள்ள அடிக்கும்.
வில்லடிச்சு நம்ம வளர்ப்ப நம்ம உடம்புல உள்ள அசதி தீருதா?
ஆமா, அப்பந்தான் சோறு படுப்பு வீட்டுல போய் ஒரு கடையை போயிட்டு வாங்களேங்க.
அதானே. அப்படியா?
காய்கறி வாங்கிட்டு வாங்க.
ஆமா, காய்கறி வேண்டு வாங்களேன்.
அப்ப நமக்கு 8 நாள் வில்லடிச்சு நம்மளுடைய அலுப்பு தீர மாட்டாங்க.
தீர மாட்டேன் தீர மாட்டேங்க.
அப்ப ஆண்டவன் 8 நாள் படி அளக்காரு, அவருக்கு எவ்வளவு அசதி இருக்கும்.
எவ்வளவு அலுப்பு இருக்கும் அவருக்கு.
சிவபெருமானுக்கு படி அளந்த களைப்பு அதிகமாகிடுது.
ரொம்ப களைப்பு அதிகமாகி போச்சு.
8ஓட 8 நாளா இறை இழந்த அசதி அதிகமாகிடுது.
ஆமா ஆமா, அசதி கூடி போச்சு.
படி இழந்த சிவபெருமான் கை காலெல்லாம் சோர்வடைந்து கையில நல்ல கையிலை கீத்தா
அடைந்து அடைந்து
கையில கித்தான்
கடவுள் அவர் வருவாரா.
அவர் வாரோ
இறையளந்து முடித்து விட்டு
முடிச்சு விட்டு
இளைப்பாற வேணும் என்று ஐயா வேணும் ஈசன் கையிலைக்குள் வாரார.
வேணுமெண்டு வாராரே வேணுமெண்டே
ஈசன் கையிலைக்குள்ள
வாராரே.
அடி கையிலைக்குள் வார போது கண்ணன் தங்க பார்வதியா கடவுளை கண்டாள.
வரபோலி அம்பார்வேதியோ கண்டாளை
ஆண்டவன் படி அளந்து 8 நாள் முடிச்சு வாராரு பத்தியலா.
வரல வரலையா.
பராசக்திக்கு சந்தோஷம்னா சந்தோஷம்.
ஆனந்த சந்தோஷம்.
ஏன் நம்ம அத்தா வந்துட்டாரு,
ஏன் நம்ம பூமா வந்திருக்காரு, ஏன் நம்ம மச்சான் வந்திருக்காரு.
நம்ம புருஷன் வந்துட்டாரு. ஆமா, யாரும் நினைக்கிறது வந்து
அதானே.
நம்ம அத்தா வந்துட்டாவோ அப்படின்னு நீட்டின காலம் அடக்காம இருந்த பராசக்தி பகவானை கண்ட உடனே சந்தோஷம், மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டாள்.
ஆமா, ஆனந்த சந்தோஷம் நான் கொண்டாள்.
பகவானை கண்டு ஆதிசக்தி பார்வதி
ஆமோ ஐயோ
ஆசார வாசலில
இல.
ஆண்டவனார் பகவானுக்கு.